Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் தட்டை ரெசிபி தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் உளுந்த மாவு, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. இவ்வளோ தாங்க அதுக்கு தேவையான பொருள். கொஞ்சம் காயப்பொடி, உப்பு, அவ்வளோதான். இது அவ்வளோத்தையும் ஒன்றா போட்டு நம்ம ஈவனாக விரவி வச்சுக்கணும். அப்புறம் பொரிக்கிறதுக்கு எண்ணெயை அடுப்பில் வச்சு அது நல்லா ஹீட் ஆனோன்னா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இதில் ஊற்றி நல்லா ஈவனாக விரவிக்கணுங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம கையிலேயே நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா அழகாக சப்பையாக தட்டி எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் இருக்கணும். நம்ம நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம தட்டை பண்ணலாம். மாவெல்லாம் நம்ம ஊற வச்சு அரைச்சிலாம் எடுக்க வேண்டாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நார்மல் தட்டை தான் செம்மையாக டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். பிள்ளைங்க கேட்கும்போது டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டீ ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம பிள்ளைங்க விருப்பப்படும் போது நம்ம அழகாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாங்க. ஒரு டென் மினிட்ஸில் அவ்வளோ போட்டு விரவி சூப்பராக பண்ணிவிட்டு அது சூப்பராக ரெடியாக இருங்க. இன்னொரு மெத்தட்லையும் பண்ணலாம். நம்ம கையில் வச்சு பண்ணதுக்கு பதிலாக ஒரு பட்டர் சீட் விரித்து அதுலேயும் நம்ம குட்டி குட்டியாக நம்ம ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டான கிறிஸ்பியான தட்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.